ஐயோ மாமா, கொஞ்ச நேரம் நீ உள்ளரு, நம்மால் வெளியே வரட்டான். என்ன உள்ள பங்கு, உள்ள பங்கு மாமா, உள்ள பங்கு, உள்ள பங்கு. ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். ஏன் ஏன் ஏன்?
ஏய் கவனி.
அங்க பாரு மாப்பிள, படம் பூரா கேமராவிலே எடுத்திருக்காங்கடா. ஓ
டேய் தள்ளிக்கோ. ஐயோ ஐயோ,
இது என்ன நம்ம வீடா இல்ல வேற வீட்டுக்குள்ள வந்துட்டுமா? பசங்க வீட்டையே மாத்தி வச்சிருக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ
உங்களை விட்டு கொல்லுடா, அடிச்சு சாகட்டுடா, இன்னொரு போயிடுங்க, செத்து போயிருங்க, நாசமா போயிருங்க, உங்களை விட மாட்டேன்.
ஐயோ
நிறுத்துங்க. எதுக்கா அடிக்கிறீங்க?
ஊர்வலத்துல பண்ண தப்பா நாங்க பண்ணிட்டோம்.
என்ன பெருசா தப்பு பண்ண போட்டு அடிக்கிறீங்கப்பா?
எங்களை கொல்லுனா கொல்லுங்க,
எங்களை வேணா கொல்லுங்க.
டேய், இவ்வளவு கண்டிப்போட வளர்த்த என்ன பார்த்து எதிர்த்தடா பேசுறீங்க? உங்களை விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன், உயிரோடு நான் விட மாட்டேன். வரேன், வரேன்டா, வரேன்.
மாமா மாமா,
டேய், துப்பாக்கி எடுத்து சுட்டு போறாரா?
என்னடா பண்றது?
கால போய் விழுந்துருவோம்.
ஆமா ஆமா
ஐயோ
மாமா,
எங்க அப்பா செத்துட்டாரா? அவரா சாகல, நீ தானா கொன்னுட்ட? கொன்னுட்டனா? கொன்னுட்டோம்னு சொல்றா. ரெண்டு பேரும் சேர்ந்து கால விழுந்தோம்.
ஐயோ
இந்த கொலையில ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குது.
மாமா, என்ன பண்றது? மாப்பிள, நம்ம இனிமே இங்க இருந்தோம்னா போலீஸ் பிடிச்சு தூக்குல போட்டுவிடா. வா ஓடிடுவோம்.
ஓடிட்டா எங்க அப்பா கேடுற கொல்லி வைப்பாங்க.
ஏ கொல்லி வைக்கிறத பத்தி யோசிச்சா நம்மளுக்கு கொல்லி வச்சிருவாங்கடா. வாடா ஓடிடுவோம் மாப்பிள.
அப்பா ஐயோ
சொன்ன கேட்ட தைரியமா வாடா.
அப்பா டேய், எங்க அப்பா ரொம்ப அநியாயம் பிடிச்சுடா. உயிரோட இருந்தப்போ நம்மள துரத்திக்கிட்டே இருந்தாரு, இப்ப செத்தும் துரத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஏண்டா குப்பா, இப்ப என்ன பண்ண போறோம்?
கரெக்ட் கரெக்ட். மாப்பிள்ள பாண்டியா நேத்துல இருந்து ஓடி ஓடி இப்பதான் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்திருக்கான். உட்காந்துட்டோம்ல, ஆறு அமர யோசிப்பான். என்ன சொல்ற?
ஏ தின்ன போத்து, திங்கிறது அந்த பக்கம் தள்ளி திங்க கூடாது, ஒழுவ விட்டுக்கிட்டு.
ஏய், என்னடா முறைக்கிற? பார்த்தா பயந்துருவோமா? அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கப்பா. பார்க்கத்தான் ஆள் இப்படி எந்திரிச்சு ஊடு கட்ட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, கிரக பிரவேசம் முடிக்காம நிப்பாட்ட மாட்டேன், ஜாக்கிரதை.
டேய் டேய், அவனை மிரட்டாதடா. உன்னை பார்த்து பயந்த முதல் ஆள் அவன் தான் நினைக்கிறேன். டேய் இங்க வா,
அண்ணே, அந்த ஆள் அந்த பக்கம் போக சொல்லு, எனக்கு பார்த்தா பயமா இருக்கு.
நீ போட.
அது இருக்கணும்.
இவனை எதை வச்சு மிரட்டினே தெரியலையே. டேய் இங்க வா. நல்லா 6 அடியில பால் குடிக்கிற குழந்தை, உக்காரு. டே டே டே, நீ யாரு, எதுக்கு அழுகுற?
என் பேரு அஜய் பாண்டியன். எங்க அம்மா செத்து போச்சு.
என் பேரும் அதான். உனக்கு அம்மா செத்து போச்சு, எனக்கு அப்பா செத்து போட்டாரு.
நான் எங்க அப்பாவை பார்த்ததே இல்லை, போட்டோவில் தான் பார்த்துருக்கேன். எங்க அம்மா செத்து போச்சா சாவறதுக்கு முன்னாடி. அம்மா
பாண்டியா வந்துட்டியா? இந்த உசுறு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ள உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
இத்தனை நாளா உனக்கும் இந்த ஊருக்கும் உங்க அப்பா யாருன்னே தெரியாம உன்னை வளர்த்துட்டு இப்போ அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுப்பா.
என்னம்மா இது?
இந்த டைரி தான்ப்பா எனக்கும் உங்க அப்பாவுக்கும் இருந்த உறவுக்கு ஒரே சாட்சி. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க அப்பா யாருங்கிறது உங்க மாமனுக்கு மட்டும் தெரியவே கூடாதுப்பா. நான் செத்ததுக்கு அப்புறம் எப்படியாவது உங்க அப்பா கிட்ட போய் சேர்ந்துருப்பா.
அம்மா அம்மா, ஐயோ அம்மா, எனக்கு படிக்க தெரியாதா? அதான் இங்க நின்று அவரு நீ படி சொல்றியா?
பிள்ளையார் பட்டி. உங்க அப்பா பேர் சுந்தரமூர்த்தி. ஏய் டேய் டேய், யாரா நீங்க? ஏய் ஏன்டா அவனை குப்பை மாதிரி எழுட்டு போயிட்டானுங்க?
அதுவா என்கிட்ட தான் வந்து கேட்டாங்க, நான் தான் அவங்களை இங்கே தள்ளி விட்டேன்.
போற வேகத்துல இந்த குப்பையை வேற போட்டு போயிட்டான், என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவருடா.
ஐ மாமா, பாரு மாமா, இவனுங்க என்னை கட்டி போட்டு தூக்கிட்டு வந்துட்டானுங்க. நல்ல இடத்துக்கு நீங்க வந்தீங்க என்னை காப்பாத்த. அடி மாமா இவனுங்கள.
<laughs> முட்டாள், உன்னை தூக்கிட்டு வர சொன்னதே நான் தாண்டா.
ஏன் மாமா நீ கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன்ல.
உங்க அம்மா கொடுத்தாங்களே இந்த டைரி எங்க?
மாமா, அம்மா அம்மா செத்து போச்சு.
டைரி எங்கடான்னா?
அதுவா
இந்த விஷயம் உங்க மாமாவுக்கு தெரிஞ்சா காசுக்காக உங்க அப்பா மிரட்டுவான்.
டைரியா? எந்த டைரி?
இவனை கேட்டா ஒழுங்கா சொல்ல மாட்டான். இவன் பையில தேடுங்கடா.
பாஸ், தைரிய காணும் பாஸ்.
காணமா? டைரி எங்கடா?
அஜய் பாண்டியன், அஜய் பாண்டியன் பாண்டியன். கதையில் ஒரு திருப்பம்.
அது என்னன்னு நான் சொல்றேன்.
சொல்லு.
அஜய் பாண்டியனும் அவங்க அப்பாவை பார்த்தது இல்ல, அவங்க அப்பாவும் அஜய் பாண்டியனை பார்த்தது இல்ல. நமக்கும் வேற கதி இல்லை. அதனால அஜய் பாண்டியன் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பாண்டியன் போறான்.
Yes, you are correct. Address போடுறா மாப்பிள.
பிள்ளையார்பட்டி ஸ்ரீராம பவனம்.
ஸ்ரீராமா ராம் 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 ராம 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 ராம். டேய் துரை, இங்க வா.
என்னம்மா? அம்மா கூப்பிட்டீங்களா?
யாரு அந்த படத்தை இங்க மாட்டினது?
அதுவா, நான் பழனிக்கு சாமி கும்பிட போயிருந்தேன்ல, அப்பா அந்த படத்தை வாங்கிட்டு வந்தம்மா.
முதல்ல அதை எடு.
சாமி படம் தானே.
எல்லாம் எனக்கு தெரியும். இந்த வீட்டுல இந்த படம் இருக்க கூடாது. முதல்ல எடு. எடுறா சீக்கிரம்.
அம்மாவும் சாமி கும்பிடு, அப்புறம் ஏன் இந்த சாமி படத்தை உள்ள மாட்டக்கூடாதுங்க?
டேய், என்ன காலையில பணாத்திக்கிட்டு போற?
ஐயா ஒண்ணும் இல்லைங்கய்யா, இந்த சாமி படத்தை அம்மா உள்ள மாட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க.
சாமி படத்தை உள்ள மாட்டக்கூடாதுன்னால அப்படி என்ன சாமி படம் காட்டு?
ஆமாய்யா.
இவரா? சொல்லிருப்பா சொல்லிருப்பா. இந்த படத்துல யார் இருக்கா?
முருகன், முருகர், வள்ளி, தெய்வானை.
முருகருக்கு வள்ளி தெய்வானன்னு ரெண்டு பொண்டாட்டி. அது ஆண்டவனா இருந்தாலும் இந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரங்களை என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. ஏகபத்தினி விரதனை தான் பிடிக்கும்.
அவர் யாருங்க ஏகபத்தினி விரதங்கிறது?
நான் தான் அம்மாவுக்கு நானு, எனக்கு அம்மா, எவ்வளவு ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். டேய், எங்களை மாதிரி தாண்டா அந்த காலத்துல ராமாயணத்துல ராமனுக்கு சீதை, சீதைக்கு ராமன் வாழ்ந்திருக்காங்க. என்ன சொரியற புரியலையா? ரொம்ப சொரியாத கொட்டிட போது போ.
என்ன உட்கார்ந்துட்டே தூங்குறீங்க? என்னங்க கால் நீட்டுங்க,
ம் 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 ம்
காலை மடக்குங்க.
ம் முருகா,
என்ன முருகாங்கிறீங்க? ராமராமன் சொல்லணும்.
ராமச்சந்திரமூர்த்தி.
நிறுத்துங்கயா. ஏயா இப்படி சும்மா துணை துணைன்னு பேசிக்கிட்டு இருந்தா பஞ்சாயத்து எப்படியா நடத்துறது? சும்மா இருக்க மாட்டீங்களா? வந்திருக்கிறவங்கள என்ன ஏதுன்னு விசாரிக்க வேண்டாம். கண்ணம்மா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு.
4 வருஷமா நான் இவரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கேங்க. 6 மாசமா இவர் வேற ஒருத்தைய வச்சுக்கிட்டு என்னையும் என் குழந்தையும் கவனிக்கிறதே இல்லைங்க. கேட்டா அப்படித்தான் செய்வேன்னு சொல்றாரு. இப்படியே போச்சுன்னா நானும் என் குழந்தைய நடுத்தருவுல தாங்க நிக்கணும். பஞ்சாயத்துக்கார் விசாரிச்சு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வழி பண்ணுங்க.
ஏன்பா உன் பொண்டாட்டி சொல்றது வாஸ்தவமா?
வாஸ்தவம் தாங்க. ஒரு நாள் ஆசைப்பட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டாங்க. இத காரணம் காட்டி தினமும் ராத்திரியான சண்டை சச்சரவு தாங்க. எங்களுக்கு ஒத்து வராதுங்க, வெட்டி விட்டுருங்க.
இதா பாருப்பா, உன் முடிவு அதுதான் ஆயிட்ட பிறகு பஞ்சாயத்து சொல்ற முடிவுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். இதுனா வரைக்கும் இவ உன்னோட வாக்கப்பட்டு ஒரு புள்ளையும் பத்துட்டான். இவளையும் பார்க்கணும், இவ புள்ளையும் பார்க்கணும். அதனால இது வரைக்கும் நீ சேர்த்து வச்சிருக்கிற சொத்தெல்லாம் இவளை தான் சேரும். இனிமே நீ தனி மனுஷனா போய் அவளோட வாழ்க்கை நடத்திக்க. இதுதான் பஞ்சாயத்து தீர்ப்பு. என்ன பெருசு?
சரிதாங்க.
ஏங்க முந்திரி கோட்டை மாதிரி பேசுறேன்னு நினைக்காதீங்க. உங்க தீர்ப்பை கொஞ்சம் திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஏய், காலங்காலமா பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் தீர்ப்பையே திருத்த போறியாக்கம் என்ன?
இல்ல, அந்த பொண்ணு வாழ்க்கையை பத்தி கேட்டா நீங்க வயல்வெளியெல்லாம் பிரிச்சு கொடுக்குறீங்க.
பின்ன இதுக்கு என்னையா தீர்ப்பு சொல்லுவாங்க?
சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லு.
சொல்லாமடா.
அதானே சொல்லு மாப்ள.
எது
சொன்னாதானடா தெரியும்.
அந்த பொண்ணை நான் வச்சுக்கிறேங்க.
ஏய், எவ்வளவு தெரியும் இருந்தா என் பொண்டாட்டியை வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன்.
ஏன் கண்டவனுக்குள்ள முந்தான வரைக்கும் அந்த கணம் என்ன கேடு கட்டவளா?
ஓ, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுக்கே சட்டையை பிடிக்க வரையே. இப்போ உன் பொண்டாட்டியை கட் பண்ணி விட்டுன்னு வச்சுக்க, நாளையில இருந்து போற வரவெல்லாம் வச்சுக்கிட்டுமான்னு கேட்பான். என்ன பண்ணுவ?
எல்லா சட்டையும் முடிச்சிடா நீங்க.
ஏய், குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும். நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம். ஏமா புருஷங்காரன் ஹோட்டலுக்கு போறான்னு மட்டும் புலம்புறிய, நீ வீட்டுல ருசியா சமைச்சா அந்த அளவுக்கு ஹோட்டலுக்கு போறான். ஓ, ஹோட்டலுக்கு போய் காசை கொடுத்து உடம்பு கெடுத்துக்காதியா, போயா.
வரேங்க.
நல்ல நேரத்துல வந்து எங்களை சேர்த்து வச்சீங்க.
பாக்கிறதுக்கு சின்ன பசங்களா இருந்தாலும் தீர்ப்பை எவ்வளவு கரெக்டா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா அண்ணே?
பாண்டியா, நீ உண்மையிலே பாண்டியன் தாண்டா.
நான் என்ன பல்லவன் நான் சொன்னேன்?
அங்க ஆளை காணோம்.
பெருசு பெருசு, உங்ககிட்ட பேசணும்.
இவன் எதுக்கு நம்ம பின்னாடியே வரான்?
இல்லையா இல்ல,
என்னப்பா?
நான் உங்களுக்கு அப்பா இல்ல, நீங்க தான் எனக்கு அப்பா. தெரியுதா? எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுதா? புரட்டி பாருங்க, பூர்வீகமே தெரியும். ஒரு கொசுவத்தி சுருள் சுத்துமே பிளாஷ்பேக்கு. இது எல்லாத்தையும் 2 நாளைக்கு முன்னாடி தான் அம்மா என் கையில கொடுத்துட்டு என்ன அனாதையா விட்டுட்டு செத்து போயிட்டாங்கப்பா.
பொன்னாத்தா போயிட்டாடா. இனிமே என்ன பண்ண போற?
நான் என்னப்பா பண்ண போறேன்? பேசாம நம்ம வீட்டுல என்ன வளர்த்துக்குங்க.
போச்சு போச்சு. இந்த விஷயம் உன் சித்திக்கு தெரிஞ்சதுன்னு வைய, அவ உயிரை விட்டுருவான்.
அப்போ நீ பெத்த புள்ள நான் அனாதையா போட்டா?
என்ன ஒரே தர்ம சங்கடமா போச்சு. சரி, இப்போதைக்கு எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். நான் சொல்ற வரைக்கும் வாயை திறக்கூடாது. என்ன வா.
ஓய் பாத்திய கவுத்தாச்சி வா.
ஸ்ரீராம பவனம் கட்டிக்கிட்டது ரெண்டு பொண்டாட்டி, வீட்டுக்கு பேரு ஸ்ரீராம பவனமா? சுத்தமான அயோக்கியண்டா நீ.
கற்பகம், கற்பகம், கற்பகம்.
வரேங்க. யாருங்க இவங்க?
என் ஃப்ரெண்டு மேஜர் சந்திரகாந்த் இல்ல, அவன் பையன்.
அப்படியா?
மாப்பிள்ள, நம்ம விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சு போச்சு போலுக்குடா.
ஆப்பன்னு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்னங்க நீங்க வந்தவங்கள வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள கூட்டு வாங்க, வாங்க உள்ள.
வாங்கப்பா.
அப்பா முத முத வீட்டுக்குள்ள வரேன். வலது காலை எடுத்து வைக்கணுமா இடது காலை எடுத்து வைக்கணுமா?
ஏதோ ஒரு காலை வச்சு வா.
ஐயோ
தண்ணி சாப்பிடுறீங்களா?
குடு.
ஐயோ, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க.
சோடா ஒரு காலம் இருக்கா?
டேய்
ஆமா, அப்பா எப்படி இருக்காரு?
அவர் போய் சேர்ந்துட்டாருங்க.
அது வந்து ஒண்ணு இல்ல, அவங்க அப்பா பாண்டிச்சேரியில கடை வச்சாரு, அப்புறம் பர்மா பஜார்ல கடை வச்சாரு, எதுவுமே சரியில்லை, எல்லாம் நஷ்டம். நேரா சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆயிட்டாரு. அதானே?
மீதி நான் சொல்றேங்க. அவர் பாண்டி பஜார்ல கடை வச்சாரா, பர்மா பஜார்ல கடை வச்சாரா, ஒண்ணுமே சரியில்லைன்னு சொல்லி நேரா சிங்கப்பூர் போயிட்டாருங்க.
இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
நீங்க தானே இப்ப சொன்னீங்க. டேய் நாம தேவையில்ல.
இதைத்தான் நான் முதல்ல சொல்ல நினைச்சேன், நீ சொல்லிட்ட.
ஐயா
அப்பா
இந்து, இந்து,
இந்து
இந்து
என்னம்மா?
கற்பகம், எதுக்கு இவ்வளவு கூப்பிட்ட?
வீட்டை சுத்தி காட்டதான்.
ஏன் நான் காட்ட மாட்டேனா? என்ன,
இது ஏன் சாயிலே இல்லையே?
அவங்க அம்மா வேற, உங்க அம்மா வேற.
நீங்களே சுத்தி காட்டுங்க, நான் போய் இவங்களுக்கு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்றேன்.
சரி, நீ போ.
போமா.
என்னப்பா ஆச்சரியமா இருக்கு, இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டீங்க? ஓ, உங்களை திட்டினேங்கிறதுக்காக சீக்கிரமா வந்துட்டீங்களா?
இல்லம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏதுப்பா புடவை புதுசா இருக்கு?
உனக்கு தான்மா.
எனக்கா? உங்க மனசு நோகுற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிருங்கப்பா. நல்லா இருக்கு. எவ்வளவுப்பா?
தெரியாது.
தெரியாதா? அப்ப புடவை ஏது?
மலைச்சாமி உனக்காக வாங்கி கொடுத்தது.
மலைச்சாமியா? அவன் யார் எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு? எனக்கு என்ன மாமனா மச்சானா?
அப்படிப்பட்ட உறவை ஏற்படுத்திக்க தான் அவன் ஆசைப்படுறான்.
அவன் ஆசைப்பட்டாங்கிறதுக்காக இதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட குடுக்குறீங்களே, உங்களை அப்பான்னு சொல்றதா?
நீ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்றேன், பெத்தவங்க எது செஞ்சாலும் அது பிள்ளைங்களோட நல்லதுக்கு தானே. புரிஞ்சுக்க.
புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, எங்க அப்பாவை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு நல்ல காரியம் பண்றதை விட என்னை எங்கேயாவது ஒரு பாழும் கிணத்துல தள்ளுறது எவ்வளவோ மேல். உங்களை சொல்லி தப்பு இல்ல, இந்த புடவை வாங்கி கொடுத்தானே அவன்கிட்ட போய் பேசிக்கிறேன்.
நில்லுக்கண்ணு, இந்த புடவை பிடிக்கலையா? வேற என்ன பிடிக்குன்னு சொல்லு.
இது பார், இந்த புடவை குடுக்கறது பூ குடுக்கறதெல்லாம் நீ தெருவுக்கு தெரு வச்சிருக்கியே, அவளுங்க கிட்ட கொடு, என் கிட்ட வச்சுக்காத.
சே சே, உன்னை கட்டிக்க போறவங்கிறதுக்காக தான் உங்க அப்பா கிட்ட கௌரவமா கொடுத்து அனுப்பிச்சேன்.
உன்னெல்லாம் கட்டிக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் மானம் கெட்டவல்ல.
என்னடா மலைச்சா மூஞ்சில காரியத்தை விட்டு போயிட்டாலே மலைச்சு போயிட்டீங்களா? வெறும் கட்டிலுக்கு மட்டும் வரவளா இருந்தா அவளை கவனிக்கிற விதமே தனி. நட்டிக்கு போறவா என் கோட்டைக்கு ராணியா போறா, அவளை கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும் இல்ல? டேய் வேலையை பாருங்கடா, போய் நிக்கிறானுங்க.